புதுமுகங்களை அறிமுகப்படுத்துவது என்றால் அதில் மிகப்பெரிய ராசியாக இருந்தவர் இயக்குனர் பாரதிராஜா அவர்கள். வரிசையாக வெற்றி படங்களை தந்து கொண்டிருந்த இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் வழக்கமான பாணியை சற்று தள்ளி வைத்துக் கொண்டு ஒரு புதுவிதமான முயற்சியை கையில் எடுத்தார். ஒரு புதிய கதைக்களத்தை கையில் எடுத்தார். அது என்னவென்றால், சென்னை பட்டணத்தில் வாழும் குப்பத்து மக்களின் கதையை சொல்வது என்ற திரைப்படத்தில் புதுமுகங்களாக களமிறங்கியவர்கள் நடிகை ரமா, நடிகர் பாபு மற்றும் தென்னவன் போன்றவர்கள். அந்த திரைப்படத்தில் அம்மா நடிகை வடிவுக்கரசி அவர்களும் ஒரு நல்ல கதாபாத்திரத்தை எடுத்து ஏற்று நடித்திருந்தார்கள். இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களின் இசையமைப்பில் மிக நல்ல அருமையான பாடல்களாக தேன் துளிகளாக வந்து சொட்டியது. கதையும் நன்றாக இருந்தது, திரைக்கதையும் நன்றாக இருந்தது. அதில் நடிக்கும் புதுமுகங்களும் அழகாக நடிகர்களாக இருந்தார்கள். அனைத்தும் நன்றாக இருந்தும் கூட இந்த திரைப்படத்தின் தலைவிதி என்னவோ தலைகீழாகத்தான் தொங்கியது. என்னுயிர் தோழன் என்ற திரைப்படத்தில் புதுமுக நடிகை ரமாவை இயக்குனர் பாரதிராஜா அறிமுகம் செய்ததும் செய்தார். நடிகை ரமாவின் கால்கள் என்பது தரையில் நிற்காமல் அவர் கண்ட கனவுகளுக்கு அளவே இல்லை என்பதுதான் உண்மை. இதனால் அந்த சூழ்நிலைகளில் தினமும் கோயிலுக்கு சென்று பாரதிராஜா அவர்களின் பெயருக்கு தினமும் அர்ச்சனைகள் செய்து கொண்டு வந்த ரமா இன்றைய காலத்தின் பத்திரிகை செய்திகளுக்கு ஒரு சுவாரஸ்ய செய்திகளாக மிகப்பெரிய தகவல்களை கொண்டு வந்தார். எப்பொழுதுமே கிராமத்து மண் வாசனைகளை பற்றி கூறும் இயக்குனர் பாரதிராஜா சற்று வித்தியாசமாக இருக்கட்டுமே என்று கருதி கொண்டு அன்றைய காலத்தில் சென்னையில் வாழும் குப்பத்து மக்களின் கதையை சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். குப்பத்து மக்கள் பேசும் அந்த இயல்பான அழகான மொழிகளை திரைப்படம் முழுவதும் அள்ளி தெளித்தார். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்பதைப் போலத்தான் இந்த திரைப்படத்தை துணிச்சலாகத்தான் வெளியிட்டார் இயக்குனர் பாரதிராஜா அவர்கள். ஆனால் அவருடைய திரை வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய எடித்தீயாக விழுந்துவிடும் என்பது அவர் அப்போது நினைக்கவே இல்லை. அவர் அறிமுகப்படுத்திய மிகப்பெரிய துரதிருஷ்டசாலிகள் யார் என்று கேட்டால் நடிகை ரமாவும் நடிகர் பாபு அவர்களும். இவர் அறிமுகப்படுத்தும் கதாநாயகிகளுக்கு ஆர் என்ற பெயரோடு பெயர் சூட்டுவது என்பது ஒரு ராசியாக இருந்து வந்த வரலாறாக இருந்தது. ராதிகா, ராதா, ரேவதி, ரேகா என்ற வரிசையில்தான் என்னுயிர் தோழன் என்ற திரைப்படத்தில் அறிமுகப்படுத்திய புதுமுக நடிகைக்கு ரமா என்று பெயர் வைத்தார். ஆனால் இந்த திரைப்படம் எந்த நேரத்தில் ஆரம்பித்தார்களோ தெரியவில்லை. திரையிட்ட மிகப்பெரிய சிட்டிகளில் கூட ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு காலகட்டத்தின் அந்த காலத்தில் கூட ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்கவில்லை. திரையுலகில் மிகப்பெரிய கனவுகளோடு காத்திருந்த நடிகை ரமாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் தந்தது. அதன் பிறகு சில திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருந்தார். என்ன ஒரு துரதிருஷ்டம் என்றால் நடிகை ரமாவுக்கு கதாநாயகி வேடம் என்பது கிடைக்கவே இல்லை. இதனால் காலகாலத்தில் திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கைக்குள் ஒதுங்கினார். இருபது வருடங்கள் கழித்து மீண்டும் திரையுலகுக்கு திரும்பி வந்தபோது அம்மாவிடமும் அக்காவிடமும் காத்திருந்தது. இருந்தாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு நடித்த நடிகை ரமாவுக்கு இந்த தலைமுறை ரசிகர்களிடையே அவர்களை பெரிய அளவில் அடையாளத்தை காட்டிக்க முடியவில்லை.
இருந்தாலும் இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை எந்த ஒரு குறையும் இல்லை என்பதைப் போலத்தான் காட்சிகள் வெளிப்படுத்துகின்றன. இந்த திரைப்படத்தில் அறிமுகமான புதுமுக நடிகர் பாபு அவர்களின் கதை என்பது மிகவும் பரிதாபத்துக்குரிய கதையாக இருந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இயக்குனர் பாரதிராஜா அவர்களோடு துணை இயக்குநராக இருந்தவர் அவரை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினார். நடித்த முதல் திரைப்படமே மிகப்பெரிய தோல்வியைத்தான் சந்தித்தது என்றால் கூட பாபு அவர்களுக்கு திரைப்பட வாய்ப்புகள் என்பது வந்து கொண்டுதான் இருந்தன. இவர் இரண்டாவதாக நடித்த இயக்குனர் விக்ரமன் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த பெரும்புள்ளி என்ற திரைப்படமும் கூட மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது வரலாறு. இயக்குனர் பாரதிராஜா, இயக்குனர் விக்ரமன் போன்ற இந்த இயக்குனர் சிகரங்களின் திரைப்பட வாழ்க்கையில் வரலாற்றில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது இந்த இரண்டு திரைப்படங்களும் தான். இதன் பிறகு நடிகர் பாபு அவர்கள் மனசார வாழ்த்துங்களேன் என்ற திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது இருபது அடிக்கு மேலே இருந்து குதிக்க வேண்டிய காட்சி ஒன்று இருந்தது. அதற்கு டூப் போட்டுவிடலாம் என்று இயக்குனர் கூறியும் கூட பாபு அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதை நானே பண்றேன் சார் என்று கூறிக்கொண்டு நடிகர் பாபு அவர்கள் குதித்த குதி என்பது அவருடைய வாழ்க்கையில் அது ஒரு கடைசி குதியாக இருக்கும் என்பது அப்பொழுது பாபு நினைத்து பார்க்கவே இல்லை. வாலிபத்தின் இள ரத்தம் துடித்த துடிப்பின் கடைசி நிமிடங்கள் கீழே விழுந்து முதுகெலும்பை உடைத்து விட்டார். அதன் பிறகு படுத்த படுக்கையிலிருந்து அவர் மீண்டு எழுந்திருக்கவே இல்லை. முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக அவருடைய வாழ்க்கையும் வாலிபம் என்பது குழி தோண்டி புதைத்து. சில வருடங்களுக்கு முன்பு இவர் காலமான செய்தி என்பது திரையுலகுக்கு ஒரு மிகப்பெரிய வேதனையை தந்த செய்திகளாகத்தான் இருந்தது. அழகோடும் துடிப்போடும் துருதுருவென்று வலம் வந்து கொண்டிருந்த இவருக்கு வாழ்க்கை கொடுத்த பாடம் என்பது ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மா என்றுதான் நினைக்க தோன்றுகின்றது. அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வெளி மாவட்டங்களில் இந்த படத்தில் பேசுறது ஒண்ணுமே புரியல, திரைப்படத்தின் தோல்விக்கு முக்கிய காரணம் என்று அன்று வந்த பத்திரிகை செய்திகள் பரவலாக வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த தலைமுறையில் திரையுலகுக்கு வரும் புதிய படைப்பாளிகள் அனைவரும் இந்த இயக்குநர்களின் திரைப்படங்களை பார்த்து கற்றுக்கொண்டு அதன் மீது ஈர்ப்பு கொண்டு அந்த தாக்கத்தால் தான் அவர்களின் கலையுலக உணர்வுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது என்பது மறுக்க முடியாது. இந்த காலத்து பல இயக்குநர்களும் நடிகர்களுக்கு வசனங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டு ஓரமாக போய் அமர்ந்து விடுவார்கள். ஒரு காட்சி சரிவரவில்லை என்றால் அதை எத்தனை முறை வேண்டுமானாலும் டேக் எடுத்துக்கொள்ளும் தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. ஆனால் அந்த காலத்தில் அப்படியல்ல. பிலிம் ரோல்களை வைத்துக்கொண்டு அந்த காலத்து திரைப்படங்களில் புதுமுகங்களை வைத்துக்கொண்டு ஒரு காட்சியை எடுக்க வேண்டுமென்றால் அதில் எவ்வளவு பெரிய சிரமப்பாடுகள் இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் நன்றாகவே தெரியும். ஒரு புதுமுக நடிகர்களுக்கும் எப்படி நடிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு காட்சியையும் செதுக்கி எடுத்துக்கொண்டு இயக்குநர்கள் நடித்தே காட்டிக் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட திரைப்படங்கள் என்பது ஒரு தோல்வியை சந்திக்கும் நேரங்களில் அதனால் ஏற்படும் மனவேதனை என்பதை நம்மால் வார்த்தைகளில் சொல்லிவிடவே முடியாது.